மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் முப்பத்தி ஏழு. அணிவகுப்புகள். ஆயத்து நூற்றி இருபது முதல் நூற்றி எண்பத்தி ரெண்டு வரை. மூசாவுக்கும் ஹாரூனுக்கும் சாந்தமும் சமாதானமும் உண்டாவதாக. இவ்வாறே நன்மை செய்வோருக்கு நாம் கூலி கொடுக்கின்றோம். நிச்சயமாக அவ்விருவரும் நம்பிக்கையாளர்களான நம் அடியார்களில் நின்றும் உள்ளவர்கள். மேலும் நிச்சயமாக இல்யாசும் தூதர்களில் ஒருவர்தாம். அவர் தம் சமூகத்தவரிடம், நீங்கள் அஞ்ச மாட்டீர்களா என்று சொல்லியதை, நீங்கள் படைப்பவர்களில் மிகச் சிறப்பானவனை விட்டுவிட்டு பல்லு தெய்வத்தை வணங்குகிறீர்களா? அல்லாதான் உங்களுடைய இறைவனும் உங்களுக்கு முன் சென்ற உங்கள் மூதாதையரின் இறைவனும் ஆவான். ஆனால் அவர்கள் அவரை பொய்ப்பித்தார்கள். ஆகையால் அவர்கள் நிச்சயமாக கொண்டு வரப்படுவார்கள், அல்லாஹ்வுடைய தூய அடியார்களை தவிர. மேலும் நாம் அவருக்காக பிற்காலத்தவருக்கு விட்டு வைத்தோம். இல்யாசின் மீது சாந்தமும் சமாதானமும் உண்டாவதாக. இவ்வாறே நன்மை செய்வோருக்கு நிச்சயமாக நாம் கூலி கொடுக்கின்றோம். நிச்சயமாக அவர் நம்பிக்கையாளர்களான நம் அடியார்களில் நின்றுமுள்ளவர். மேலும் லூத்தும் நிச்சயமாக தூதர்களில் அனுப்பப்பட்டவர்களில் நின்றுமுள்ளவர். அவரையும் அவருடைய குடும்பத்தார் யாவரையும் காத்து கொண்டோம். பின் தங்கிவிட்டவர்களிடையே இருந்துவிட்ட கிழவியை தவிர்த்து. பின்னர் நாம் மற்றவர்களை அழித்துவிட்டோம். இன்னும் நீங்கள் காலை வேளைகளில் அவர்களின் மீதே நடந்து செல்கிறீர்கள், இன்னும் இரவிலும் கூட. நீங்கள் நல்லறிவு பெற மாட்டீர்களா? மேலும் யூனுசும் நிச்சயமாக தூதர்களில் அனுப்பப்பட்டவர்களில் நின்றுமுள்ளவர். நிரப்பப்பட்ட கப்பலின் பார் அவர் ஒளிந்து ஓடிய போது அவர்கள் சீட்டு குலுக்கி போட்டு பார்த்தனர். இவர்தாம் குற்றமுள்ளவர். ஆகவே பழிப்புக்கிடமான நிலையில் எரியப்பட வேண்டியவர் ஆனார். ஒரு மீன் விழுங்கிற்று.
பின்னரும் அவர் தம் இறைவனை அதிகம் அதிகம் நினைவு கூர்ந்து கொண்டிருந்திருக்காவிட்டால் எழுப்பப்படும் நாள் வரை அதன் வயிற்றிலேயே தங்கியிருந்திருப்பார். ஆனாலும் அவர் நோயுற்றிருந்த நிலையில் நாம் அவரை வெட்ட வெளியில் போட்டோம். அன்றியும் நாம் அவருக்கு மேலே ஒரு தாவரத்தை முளைப்பித்தோம். மேலும் நாம் அவரை ஒரு நூறாயிரம் அல்லது அதற்கும் அதிகமானவர்களிடம் அனுப்பி வைத்தோம். ஆகவே அவர்கள் நம்பிக்கை கொண்டார்கள். ஆகையால் நாம் அவர்களை ஒரு காலம் வரை நன்மைகளை அனுபவிக்கச் செய்தோம். அவர்களிடம் கேளும், உம் இறைவனுக்கு பெண் மக்களையும் அவர்களுக்கு ஆண் மக்களையுமா? அல்லது நாம் மலக்குகளை பெண்களாகவா படைத்தோம்? அவர்கள் சாட்சிகளா? அறிந்து கொள்க, நிச்சயமாக இவர்கள் தங்கள் கற்பனையில்தான் கூறுகின்றனர். அல்லாஹ் பிள்ளைகளை பெற்றான் என்று கூறுபவர்கள் நிச்சயமாக பொய்யர்களே. அவன் ஆண் மக்களை விட்டு பெண் மக்களை தேர்ந்தெடுத்து கொண்டானா? உங்களுக்கு என்ன? எவ்வாறு நீங்கள் தீர்மானிக்கிறீர்கள்? நீங்கள் சிந்தித்து உணர மாட்டீர்களா? அல்லது உங்களிடம் தெளிவான ஆதாரம் ஏதும் இருக்கிறதா? நீங்கள் உண்மையாளர்களாக இருப்பின் உங்கள் ஆதாரங்களை கொண்டு வாருங்கள். அன்றியும் இவர்கள் அல்லாவுக்கும் ஜின்களுக்குமிடையே உறவை ஏற்படுத்துகின்றனர். ஆனால் ஜின்களும் நிச்சயமாக கொண்டு வரப்படுவார்கள் என்பதை அறிந்தே இருக்கின்றனர். எனவே அவர்கள் இவ்வாறு வர்ணிப்பதை விட்டும் அல்லாஹ் மிகவும் பரிசுத்தமானவன். உள தூய்மையான அல்லாவின் அடியார்களை தவிர்த்து. ஆகையால் நிச்சயமாக நீங்களும் நீங்கள் வணங்குபவைகளும் அவனுக்கு எதிராக நீங்கள் வழிகெடுத்து விட முடியாது, நரகை சென்றடைபவர்களை தவிர. குறிப்பிட்ட இடம் இல்லாதவராக திடமாக எங்களில் எவரும் இல்லை. நிச்சயமாக நாங்கள் அணிவகுத்தவர்களாகவே. மேலும் நிச்சயமாக நாங்கள் அல்லாவின் தூய்மையை போற்றுபவர்களாக இருக்கின்றோம். நிச்சயமாக அவர்கள் கூறிக்கொண்டிருந்தார்கள், முன்னோர்களிடமிருந்து ஏதேனும் ஒரு ஆதாரத்தை நாங்கள் பெற்றிருந்தால் அல்லாவுடைய தூய அடியார்களாக நாங்கள் நிச்சயமாக ஆகியிருப்போம் என்று. ஆனால் அவர்கள் அதை நிராகரிக்கிறார்கள். விரைவிலேயே அவர்கள் அறிந்து கொள்வார்கள்.
தூதர்களாகிய நம் அடியார்களிடம் முன்னரே திடமாக நம் வாக்கு சென்றிருக்கிறது. நிச்சயமாக அவர்கள் உதவி செய்யப்படுவார்கள். மேலும் நம் படைகளே நிச்சயமாக அவர்களே வெற்றி பெறுவார்கள். சிறிது காலம் வரை நீர் அவர்களை விட்டும் விலகியிருப்பீராக. நீர் கவனிப்பீராக, அவர்களும் கவனிப்பார்கள். நம் வேதனைக்காகவா அவர்கள் அவசரப்படுகிறார்கள்? அவர்களுடைய முற்றத்தில் இறங்கும்போது அச்சமூட்டி எச்சரிக்கப்பட்ட அவர்களின் விடியல் மிக கெட்டதாக இருக்கும். ஆகவே சிறிது காலம் வரை நீர் அவர்களை விட்டும் விலகியிருப்பீராக. நீர் கவனிப்பீராக, அவர்களும் கவனிப்பார்கள். அவர்கள் வர்ணிப்பதை விட்டும் கண்ணியத்தின் இறைவனான உம்முடைய இறைவன் தூயவன். மேலும் தூதர்கள் மீது சாந்தமும் சமாதானமும் உண்டாவதாக. இன்னும் புகழனைத்தும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாவுக்கே. அல்ஹம்துலில்லாஹ்.